இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் பலாக்கொட்டை போட்டு ஒரு புளிக்குழம்பு தான் பண்ண போகிறோங்க. அதுவும் புளிப்பு இல்லாத புளிக்குழம்பு. என்ன சரசுமா புளிப்பு இல்லாத புளிக்குழம்பா எப்படி செய்கிறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த புளிப்பையெல்லாம் இந்த வெயில் காலத்தில் குறைக்கிறதுக்காக என்னெல்லாம் மேக்ஸிமம் பண்ண முடியுமோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணி தான் நான் இந்த குழம்பு செஞ்சுருக்கேங்க.
Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம கத்திரிக்காய் பலாக்கொட்டை போட்டு ஒரு புளிக்குழம்பு தான் பண்ண போறோங்க. இந்த புளிக்குழம்பு நிறையவே ஸ்பெஷல் இருக்குங்க. இன்னைக்கு நம்ம சட்டியில தான் வைக்க போறோம். நம்ம சட்டியில வைக்கிறதா ஸ்பெஷலா அப்படின்னு கேட்குறீங்கன்னா ஆமாங்க, இது வந்து கருப்பு சட்டி, புது சட்டி வாங்கியிருக்கேன், அது ஒரு ஸ்பெஷல். அடுத்ததாக வந்து இந்த வெயில் காலத்துக்கு நம்ம அந்த புளிப்பெல்லாம் தெரியாம எப்படி இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த புளிக்குழம்பு பண்றது அப்படிங்கிறது இன்னொரு ஸ்பெஷலுங்க. அது எப்படி புளிப்பு குறைக்கிறதுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வந்து மசாலா அரைச்சி விட்டு பண்ணும்போது புளிப்பு குறையும். அடிஷ்னலாக நான் இன்னொரு பொருள் ஃபைனலாக சேர்க்க போகிறேன். இந்த புளிப்பு தன்மையே அதிகமாக இருக்காது. கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்க. அப்புறம் இந்த சட்டி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. இந்த சட்டி பற்றின ஹிஸ்ட்ரியை நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேன். வாங்க, இந்த புளிக்குழம்பு ரொம்ப அதிகமாக புளிப்பு இல்லாமல் எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க.
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற குழம்பு இந்த சட்டியில் தான் செய்ய போகிறோங்க. இந்த சட்டி நம்ம வாங்கின உடனே யூஸ் பண்ணலாங்க. அதுக்கான டிப்ஸும் இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி செய்ய போகிற குழம்புக்கு நான் கத்திரிக்காய் ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேங்க. இதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. அப்புறம் பலாக்கொட்டை வந்து இந்த மாதிரி என்கிட்ட கொஞ்சம் இருந்துச்சு, இதையும் எடுத்திருக்கேன். இதை ரெண்டு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப பொடியாக வேண்டாம், இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருப்பு சட்டியை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது நம்ம வாங்கிட்டு வந்த உடனே தண்ணியில் நல்லா கழுவிட்டு வெந்நீர் வச்சு நல்லா கொதிக்க வச்சு வெளியில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம சமைக்கலாங்க. இந்த குழம்புக்கு என்ன காம்போ சமையல் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. இந்த கத்திரிக்காய் குழம்பு கூடவே வந்து ஒரு தூதுவளை ரசம் செய்கிறேங்க. அப்புறமா வந்து ரொம்ப மைல்டாக முட்டைக்கோஸ் பொரியல் பண்ண போகிறேன். இப்போ நம்ம முதல்ல வறுத்து அரைக்கிற பொருள்லாம் வறுத்து அரைச்சிடலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டேங்க. இதை லேசாக வறுத்ததுக்கப்புறமா நம்ம தனியா, அதாவது வர கொத்தமல்லி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக கசகசா சேர்த்துடலாங்க. இதையெல்லாம் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்துட்டு ஃபைனலாக ஒரே ஒரு மிளகாய் கிள்ளி இந்த மாதிரி சேர்த்துட்டேங்க. இப்போ வந்து தேங்காய் துருவல் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். முதல்ல சேர்த்த பொருட்கள் எல்லாமே நல்லா வறுத்ததுக்கப்புறமா தான் தேங்காய் துருவல் சேர்க்கணும். தேங்காய் துருவல் சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வறுத்தீங்கன்னா போதும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம தனியாக வச்சுக்கலாங்க. இதை ஃபைனலாக தான் நம்ம வந்து குழம்புல போட போகிறோம். குழம்பு தாளிக்கிறது சட்டியில் டைரெக்டாக தாளிக்கக்கூடாது. அதனால் வாணலியில் தாளிச்சிட்டு சட்டியில் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு இப்போ கொஞ்சம் கடலெண்ணெய் விட்டுட்டு கூடவே தாளிப்பு வடகம் சேர்த்துட்டேங்க நான். நீங்கள் கடுகு வெந்தயம் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்தாச்சுங்க. கூடவே பூண்டும் சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க.
நம்ம சேர்த்து வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இதுலேயே எங்களோட Sarasus food products புளிக்குழம்பு தூளுங்க. இதை வந்து நாங்கள் ஃபிஷ் கறி மசாலான்னு வச்சுருக்கோம். அந்த தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலா தூள் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் சேர்த்துடலாங்க. இப்போ தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம சட்டியை வச்சிடலாங்க. சட்டியை நான் ஆல்ரெடி வெந்நீர்லாம் வச்சு வெளியில் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த புது சட்டியில் நான் வந்து புளி வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு கரைச்சி வச்சதை ஊற்றிட்டேங்க. இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கலவையை இதில் சேர்த்துடலாம். புளி தண்ணியில் இப்போ கத்திரிக்காய் கலவையை சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த புளி தண்ணி வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இந்த மாதிரி நல்லா கொதிக்கும்போது ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணியே வேக வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அடுப்பை குறைச்சிட்டு நம்ம வந்து ஒரு மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு வச்சு வேகும்போது சீக்கிரமாக வேகும். அதுக்காக தான் நம்ம மூடி போடுறோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்சுருக்க பலாக்கொட்டை இதில் சேர்த்துட்றேங்க. ஏன்னா நம்ம வேக வச்சுருக்கோம் அப்படிங்கிறனால காய் பாதி வந்ததுக்கப்புறம் சேர்த்தா போதுமானது. இப்போ நம்ம புளிப்பை குறைக்கிறதுக்காக ஒரு பொருள் சேர்த்துறோன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதாங்க இது பாசி பருப்புங்க. பாசி பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் நல்லா மையாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா குழைய வெந்துடணும். அதை சேர்க்கும்போது புளிப்பு வந்து நமக்கு குறைஞ்சிரும். பாருங்கள், இப்போ நல்லா கத்திரிக்காய் வெந்துருச்சு. அதில் வந்து வெந்த பாசி பருப்பை கூடவே சேர்த்துடலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இந்த பருப்பு சேர்த்து இந்த புளிக்குழம்பு பண்ணும்போது அந்த புளிப்பே தெரியாதுங்க. டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்காக தான் சேர்க்குறோம். கொஞ்சம் உப்பு பத்தலை, நான் உப்பு போட்டுட்டேங்க. உப்பு போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க பொடி எல்லாமே சேர்த்துடலாங்க. இந்த குழம்புக்கு தேவையான அளவு தான் நான் வறுத்து அரைச்சி வச்சேன். அதனால் எல்லா பொடியுமே சேர்த்தாச்சு. அந்த பொடி சேர்த்தோடனே பார்த்திங்கன்னா குழம்பே ஒரு நல்ல திக்னஸ் கிடைக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை உங்களோட ஆப்ஷன் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஃபைனலாக கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை தூவி இறக்கிடலாங்க. பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணாலுமே வந்து அந்த சட்டியோட தன்மை கொதிச்சுட்டே இருக்குது பாருங்கள். இந்த சூட்லேயே இருந்தால் இன்னுமே ரொம்ப சுண்டிடும். அதனால் நான் வந்து இப்போ பக்கத்து அடுப்பில் மாற்றி வச்சுட்டேங்க. நல்லா கம கமன்னு கத்திரிக்காய் பலாக்கொட்டை குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க.
நம்ம சட்டியில் செய்கிறதுல என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா, நம்ம சட்டியில் முதல் நாள் செஞ்சால் மறுநாள் வரைக்குமே மீதி இருந்துச்சுன்னா அப்படியே வெளியிலே வச்சிடலாங்க. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. வேணுமானா நம்ம வெயில் காலம் அப்படிங்கிறதால சாயங்காலம் சட்டியோடு வச்சு மறுபடியும் கொஞ்சம் சூடு பண்ணி கூட வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் மறுநாளைக்கும் இந்த குழம்பு கொஞ்சம் இருந்துச்சுங்க, அப்படியே தான் இருந்துச்சுங்க, கெட்டு போகவே இல்லை. இந்த குழம்புக்கு காம்போவாக முட்டைக்கோஸ் பொரியல் தான் பண்ணேங்க. அப்புறம் எங்கள் குட்டிமா வீட்டில் இருக்கிறதால அவங்களுக்காக கொஞ்சம் மீல் மேக்கர் ஃப்ரையும் பண்ணேங்க. நல்லா சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா இந்த குழம்பு டேஸ்ட்டு வேறு லெவலுங்க.
இந்த மாதிரி தாங்க இன்றைக்கி செஞ்ச புளிக்குழம்புல நான் வந்து வறுத்து அரைச்ச மசாலாவும் சேர்த்துருக்கேன். அதனால நமக்கு கொஞ்சம் புளிப்பு குறையுது. அப்புறம் நம்ம வந்து வேக வச்ச பாசிப்பருப்பையும் போடுறதுனால புளிப்பு நல்லாவே மட்டுப்படுங்க. இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குழம்பு ரெடிங்க இப்போ. அப்புறம் இந்த குழம்பு வந்து நம்ம மீதி இருந்துச்சு அப்படின்னா நைட்டு இட்லி, தோசை, கோதுமை தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த குழம்பு என்னுடைய யோசனையில் உருவானது தாங்க. நான் கொஞ்சம் யோசிப்பேன், இந்த புளிப்பெல்லாம் குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். அந்த மாதிரி வந்தது தான் இந்த புளிக்குழம்புங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் புளிப்பை குறைக்கணும் அப்படின்னா ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் பால் விட்டு கூட இறக்கிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் செஞ்சு காட்டின இந்த புளிக்குழம்பு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த சட்டியை, கருப்பு சட்டியை எப்படி பழக்கப்படுத்துறது, எப்படி வந்து இந்த மாதிரி புளிப்பை குறைக்கிறதுக்காக இதெல்லாம் சேர்த்து பண்ணுறது எல்லாமே இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அப்புறம் நாங்கள் வந்து ஆர்டருக்கு கோதுமை மாவெல்லாம் கூட அரைச்சி கொடுக்குறோம். உங்களுக்கு சீரக பொடி, மிளகு பொடி, சோம்பு பொடி என்ன தேவைனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.